ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை. விற்பனை செய்கிற பொழுது அது வேறு விதமாக மாறிவிடுகிறது. ஏனென்று சொன்னால் இங்கேயே கூட வில்லிவாக்கம் என்று சென்னையிலே ஒரு வடசென்னையில் ஒரு ஊர் இருக்கிறது. நகரம்தான், சென்னைக்குள் தான் இருக்கிறது. அங்க கிட்னி தெருன்னு ஒரு தெருவே இருக்கு. அதுல இருக்கிற ஒரு 80% மேல கிட்னியே இல்லைன்னு சொல்லி பத்திரிகைகள் எல்லாம் எழுதுறாங்க. 25,000க்கு வித்தேன், 30,000க்கு வித்தேன், ஏன்னா டாக்டர் ஏமாத்திட்டான், பணம் கொடுக்குறேன்னு ஏமாத்திட்டான், இந்த மாதிரியான வழக்குகள் எல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. ஏன்னா இதற்கு வந்து ஒரு முறையான ஒரு சட்டம், முறையான ஒரு பாதுகாப்பு குறித்த வசதிகள் செய்யப்பட வேண்டும். ஏன்னா இந்த தானங்களை வந்து பணத்திற்காக செய்பவர்கள் எல்லாம் பெண்களும் ஏழைகளும் தான். ஏன்னா இவங்களுக்கு வந்து இப்ப ஒரு குழந்தை படிக்கணும்னா ஒரு தாய் எதை வேணா விற்க தயாராயிருவா. ஒரு தாய் உடல்நலம் இல்லாமல் இருக்கிறது குழந்தை என்று சொன்னால் அந்த குழந்தைக்காக தன்னையே விற்றுக்கொள்ள தயாராகி விடுகிறார். இப்ப இதை செய்யறதெல்லாம் யாருன்னா பெண்கள். இப்ப இதற்கான சட்ட சீர்திருத்தங்களும் இதற்கான நெறிமுறைகளும் இதற்கான பாதுகாப்பு வசதிகளும் அரசாங்கத்தால் செய்யப்பட வேண்டும். எனவே இது குறித்த கவிதைகள் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பிரேமா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக பேராசிரியர் ராஜலட்சுமி அவர்கள் புதுக்கவிதை, சங்க கவிதை, இதில் இருக்கின்ற பெண்ணுக்கான வெளி பற்றி இன்றைக்கு கவிதை வாசிப்பார்.
இவ்வரங்க தலைவர் அவர்களுக்கும், எனக்கு முன் கட்டுரை வாசித்த பேராசிரியருக்கும், இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்களுக்கும், Tamil ஆர்வலர்களுக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்து மகிழ்கிறேன். என் கட்டுரை பொருள் சங்க இலக்கியம் புதுக்கவிதை பெண் படைப்பு வெளி. என் கட்டுரையை வாசித்துவிட்டு இது குறித்து பேசலாம் என்று நினைக்கிறேன். Tamil இலக்கியத்தின் நீண்ட நெடிய பரப்பில் சங்க இலக்கியம் முக்கியத்துவம் வாய்ந்த செவ்வியல் படைப்பாக அமைந்துள்ளது. இவ்விலக்கியத்தின் செம்மைத்தன்மை உலக செவ்விலக்கியங்களுக்கு இணையான பெரும் சிறப்பினை பெற்றுள்ளமையை ஆய்வாளர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர். இவ்வகையில் இவ்விலக்கியத்தின் செவ்வியல் தன்மையும் தனித்தன்மையும் Tamil மொழியின் தன்னிகரற்ற தனிச்சிறப்பை புலப்படுத்துகின்றது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பான இப்படைப்பாக்கத்தில் பெண் படைப்பாளிகளின் பங்களிப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. ஆண் புலவர்களுக்கு இணையான புலமையோடும் படைப்பாற்றலோடும் இப்புலவர்கள் படைப்பு தளத்தில் தங்களின் முத்திரையை பதித்துள்ளனர். தாய்வழி சமூக எச்சத்தின் பல்வேறு கூறுகளை இவ்விலக்கியம் தன்னகத்தே கொண்டுள்ளது. பெண்ணிற்கான வெளி கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்த காலமாகவும் சங்ககாலம் அமைந்திருந்தது.
சங்க காலத்தில் பெண் படைப்புச் சூழல், பெண்கள் படைப்புலகில் விடுதலையோடு இயங்குவதற்கான சுதந்திர பரவலாக்க போக்கு இக்காலகட்டத்தில் இருந்தது. இதன் விளைவாக பெண்கள் கூடுதல் எண்ணிக்கையில் படைப்பு தளத்தை கை கொண்டனர். இச்சூழல் பெண்கள் அதிகார மையத்தில் கோலோச்சுவதற்கான ஆற்றலை வழங்கியது. அரசனிடம் சென்று செவி அறிவுறுக்கும் பெண் படைப்பாளிகளின் படைப்பை சங்க இலக்கியம் பதிவு செய்துள்ளது. கூர்ந்த அறிவும் தகைசால் புலமையும் பெண்ணிற்கு இக்காலகட்டத்தில் சாத்தியமாயிற்று. ஔவையார் உட்பட 30க்கும் மேற்பட்ட பெண் புலவர்கள் இத்தளத்தில் இயங்கியமைக்கான சான்றுகளை இவர்தம் படைப்புகள் முன்வைக்கின்றன. புதுக்கவிதை தற்காலத்தில் பெண் படைப்புச் சூழல். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்க பகுதியில் அறிமுகமான புத்திலக்கிய வகைமை புதுக்கவிதை. இவ்வகைமையில் தொடக்கமாக ஆண் கவிஞர்கள் பலர் தங்களின் பங்களிப்பை நல்கினர். அதே நேரத்தில் 1970களுக்கு பிறகு பல பெண் படைப்பாளர்கள் இவ்விலக்கிய தளத்தில் இயங்க தொடங்கினர். இதற்கு திராவிட இயக்க எழுச்சியை முக்கிய காரணியாக கொள்ள வேண்டியுள்ளது. தமிழ்ச்சூழலில் சங்க காலத்திற்கு பிறகு தற்கால இலக்கிய தளத்தில் மட்டுமே மிகுதியான பெண் படைப்பாளர்கள் தங்களின் பங்களிப்பை வழங்கி வருகின்றனர். இப்புதுக்கவிதை வடிவம் இலகுவான வடிவமாகவும் சமூக சூழல் நெகிழ்வாக இருப்பதும் மிக முக்கிய காரணங்களாக அமைந்துள்ளன. மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு பெண் படைப்பாளர்கள் மிகுதியாக படைப்பு தளத்தில் இயங்குவதற்கான காரணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாகிறது. சங்க இலக்கியத்திற்கு பிறகு சமயத்தின் தாக்கம் Tamil சமூகத்தில் மிகுந்திருந்தது. பெண் படைப்பாற்றலை வெளிப்படுத்துவதற்கான சூழலற்ற இக்காலகட்டம் ஆய்விற்குரியது. உலக அளவிலான பல்வேறு மாற்றங்களின் விளைவாக பெண்கள் அனைத்து துறைகளிலும் தங்களின் பங்களிப்பை வழங்கி வருகின்றனர். அதன் நீட்சியாக படைப்பிலக்கிய தளத்தில், குறிப்பாக கவிதை தளத்தில் அழுத்தமாக பெண்கள் தடம் பதித்துள்ளனர். கற்பனையை அதிகமாக பெற்ற இவ்விலக்கியம் பெண்களின் படைப்பாற்றலை வெளிப்படுத்த தூண்டுதலாக இருப்பதை மறுப்பதற்கில்லை. சங்க இலக்கியம் உணர்த்தும் தலைவியின் துயரம் சார்ந்த ஒரு கவிதை. சங்க இலக்கிய பாடல்களில் பிரிவு துயரை பாடக்கூடிய பாடல்களே மிகுதி. தலைவனின் பிரிவை எண்ணி தலைவி வருந்தும் நிலையினை பல புலவர்கள் பாடியுள்ளனர். எனினும் பெண் புலவர்கள் இவ்வுணர்வை மிக நேர்த்தியாக புலப்படுத்தியுள்ளனர். சேரும் சேரும் என்றலின் பண்டைத்தம் மாயச் செலவா செத்து மருங்கற்று மன்னி கழுகென்றேனே அன்னோ ஆசாக எந்தை யாண்டூளன் கொள்ளோ கருங்கால் வெண் குருகுமேயும் பெருங்குளம் ஆயிற்று என் இடைமுளை நிறைந்தே. குறுந்தொகையில் இடம்பெற்றுள்ள பாடல் இது. நன்னாகையார் என்ற பெண் புலவர் பாடியுள்ள இப்பாடல் தலைவியின் பிரிவு துயரத்தை புலப்படுத்துகிறது. பிரிந்து செல்வேன் பிரிந்து செல்வேன் என்று அடிக்கடி தலைவன் சொல்லிக் கொண்டிருந்தான். ஒரு நாள் இவ்வாறு சொல்லும் போது அவன் சொல்லுகின்ற சொல் பொய்ச்சொல் என்று எண்ணி பக்கத்தில் நில்லாமல் நிலையாக பிரிந்து போய்விடு என்று கூறினேன். அதன் காரணமாக பிரிந்த கணவன் இப்பொழுது எங்கே இருக்கிறானோ தெரியவில்லை. கரிய கால்களை உடைய வெண்மையான நாரைகள் இரை தேடிக் கொண்டிருக்கும் பெரிய குளம் போல் கண்ணீர் மார்பகத்தில் பெருகி நிற்கின்றது என்று தன் வேதனையை புலப்படுத்துகிறாள் தலைவி.
இதே உணர்வை, இது போன்ற உணர்வை புலப்படுத்தக்கூடிய நவீன கவிதை ஒன்று. சதுப்பு நில குமிழிகள் முளைகள் ஒரு நிறைவேறாத காதலில் துடைத்தகற்ற முடியாத இரு கண்ணீர் துளிகளாய் தேங்கி தழும்புகின்றன. கவிஞர் குட்டிரேவதியின் கவிதை அடிகள். காதல் தோல்வியினால் ஏற்பட்ட துன்பம் காரணமாக வெளியேறும் கண்ணீர் துளிகள் போன்று இரண்டு மார்பகங்களும் காட்சி தருவதாக இக்கவிஞர் பதிவு செய்துள்ளார். பெண் படைப்பாளிகளின் மொழிநடை பெருமளவு ஒத்திருப்பதை கவிதைகள் உணர்த்தி நிற்கின்றன. இருப்பினும் கண்ணீர் துளிகள் மார்பகத்தில் தேங்கி நிற்பதாக சங்க புலவர் பாடியுள்ளார். புதுக்கவிஞரோ மார்பகமே இரு கண்ணீர் துளிகளாக குறித்துள்ளார். பாலியல் உறுப்புகளை வெளிப்படையாக பதிவு செய்யாமலேயே தங்களின் உணர்வை சங்க பெண் புலவர்கள் துல்லியமாக பதிவு செய்துள்ளனர். தலைவனின் மீதான கோபத்தை புலப்படுத்தக்கூடிய சங்க கவிதை ஒன்று. தலைவன் பரத்தை காரணமாக பிரிந்து சென்று மீண்டும் தலைவியிடம் வருகிறான். இந்நிலையில் தலைவனை தன்னால் ஏற்க இயலாது என்பதை வெளிப்படையாக தலைவி முன்வைக்கிறாள். அல்லூர் நன்முல்லையார் பாடிய பாடல் இது. அகநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. சேற்று நிலை முனைய செங்கற்காரான் ஊர்மடி கங்குலில் நோன்தலை பறிந்து கூர்முள் வேலி கோட்டின் நீக்கி நீர் முதிர் பழனத்து மீனுடன் இரிய அம் தூம்பு வள்ளை மயக்கி தாமரை வண்டு ஊது பனிமலர் ஆறும் ஊர யாரையோ நிற்புலக்கேம் வாருற்று சென்றீ பெரும நிற் தகைக்குனர் யாரோ. அகநானூற்று பாடல் இது. பரத்தை வீட்டிலிருந்து பிரிந்து வந்த தலைவனை மீண்டும் பரத்தை வீட்டிற்கே செல், இங்கே எதற்காக வந்தாய் என்று கேட்கும் பெண் குரலை இவ்விலக்கியம் அடையாளம் காட்டுகிறது. கவிஞர் வச்சலாவின் நவீன கவிதை இது. இன்று வந்திருக்கிறாய் நீ துணை இழந்து நிழலின்றி, உனக்கு ஒரு ஆறுதல் தேவை, ஒரு மாறுதல் தேவை, ஒரு துணை தேவை. பாவம் நீ அறிய மாட்டாய், எனக்கு துணை தேவையில்லை. பெண்ணை தன் தேவைக்கேற்ப பயன்படுத்திக் கொள்ளும் ஆணாதிக்க அரசியலை வெளிப்படுத்தும் கவிதை இது. இக்கவிதைக்கான சிந்தனை சங்க இலக்கியத்தில் பதிவாகி உள்ளமையை அகநானூறு பாடல் வழி உணர முடிகிறது. தனக்கு அங்கீகாரமற்ற நிலையில் வாழ்க்கையை மறுதளிக்கும் உள்ள துணிவை இப்படைப்பாளிகள் பதிவு செய்துள்ளனர். தன் உணர்வுகள் மதிக்கப்படாத போது அது குறித்து தன் கருத்தை வெளிப்படையாக பதிவு செய்யக்கூடிய அந்த புலமையும் இப்பெண்களிடம் இருந்தமையை இக்கவிதைகள் வழி உணர முடிகிறது. காம உணர்வை புலப்படுத்தும் கவிதை இது. முட்டுவேன் கொள், தாக்குவேன் கொள், ஓரேன் யானும் ஒரு பெற்றி மேலிட்டு ஆ ஒல் என கூவுவேன் கொள், அலமரல் அசைவழி அழைப்ப என் உயவு நோய் அறியாது துஞ்சும் இவ்வூர்க்கே. மிக அறிமுகமான ஒரு சங்க கவிதை இது. குறுந்தொகையில் இடம்பெற்றுள்ள ஔவையாரின் கவிதை இது. பெண் தன் உணர்வுகளை புலப்படுத்த சமூகம் அனுமதிப்பதில்லை. உடைமை சமூகம் பெண்ணிற்கான கருத்தாக்கங்களை உருவாக்கி அதனை பெண்ணே ஏற்கும்படி செய்துவிடுகிறது. பெண்ணிற்கான நடத்தை விதிகளை சமூகம் தீர்மானிக்கிறது, அதனை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துகிறது. இனக்குழு வாழ்முறை காண கிடைக்கும் சங்க இலக்கியத்தில் இல்லமே பெண்ணுக்கான பெரும்பான்மை வெளியாக இருந்தமையை உணர முடிகிறது. எனினும் படைப்பு சார்ந்து விடுதலையோடு இயங்கிய பெண் படைப்பாளிகளை இவ்விலக்கியம் நமக்கு அடையாளம் காட்டியுள்ளது. பெண் தன் காம உணர்வை புலப்படுத்தக்கூடிய பாடலாக இப்பாடல் அமைந்துள்ளது.
நிகழ்வின் விரகம் எரித்த தாம்பத்திய புகை ஒரு வழி பாதையில் நுழைந்து நுழைந்து வெளியேறி இளைப்பாறுகிறது, என்னை இழுத்து போர்த்தி இருளின் நிழலில். இதே போன்று பாலியல் உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய கவிஞர் லீனா மணிமேகலையினுடைய கவிதை இது. வார்த்தை வறண்ட வாயில் ஒவ்வொரு மயிராய் பிடுங்கி போட்டேன், இது கட்டவிழ்ப்பு என்றேன் என்று அந்த கவிதை முடிகிறது. நவீன பெண் படைப்பாளிகள் சிலரோட எந்த மாதிரியான